بني الإسلام على خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் முதலாவது கடமையாக திகழ்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவினுடைய இரண்டாவது பகுதி தான் முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று நம்புவதும் ஏற்றுக்கொள்வதும் சாட்சி கூறுவதும் தான் இரண்டாவது பகுதி. இந்த உலகத்துக்கு தூய்மையான மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். மனித சமூகத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அந்த இறை தூதர்கள் சத்திய தூய்மையான கொள்கையை மக்களுக்கு போதித்தார்கள். ஓரிரை கொள்கையின் பால் மக்களை அழைத்தார்கள். அந்த இறை தூதர்கள் வரிசையிலே இறுதியான இறை தூதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் கிறிஸ்துக்கு பின் 570 அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்கள் பரிசுத்தமான ஊராகிய மக்காவிலே பிறந்தார்கள். அவர்களுடைய தாய் ஆமினாவாகவும் தந்தை அப்துல்லாகவும் இருக்கிறார்கள். அவர்களுடைய 40வது வயதில் அவர்களுக்கு தூதுத்துவம் கிடைத்தது. மக்காவிலே அமைந்திருக்கக்கூடிய ஜபல் நூர் என்ற அந்த பிரகாசமான மலை என்று பிரபல்யம் பெற்றிருக்கக்கூடிய மலையிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு குகைதான் ஹிரா என்னும் குகை. அந்த குகையிலே பல வருடங்கள் தனிமையிலே தியானத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த இறை தூதர், அந்த தூதத்துவத்துக்கு முன்னால் வெறும் ஒரு முஹம்மதாகத்தான் அவர் இருந்தார். அவருக்கு தனது 40வது வயதிலே தூதுத்துவம் கடவுள் புறத்திலிருந்து, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்படுகிறது. முதல் இறை செய்தியோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வானவர்களில் மிகவும் சிறப்புக்குரிய வானவர், அந்த இறை செய்தியை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து அந்த இறை செய்தியை அவர் முன்னால் ஓதி காட்டுகிறார். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவனாகிய உம்முடைய இறைவனின் பெயரை கொண்டு படிப்பீராக என்று சொன்னபோது அவர் எனக்கு படிக்க தெரியாது, வாசிக்க தெரியாது என்று சொல்கிறார். அவர் எழுத்தறிவற்றவர், எழுத வாசிக்க தெரியாதவர். இப்படித்தான் முதலாவது இறை செய்தி இறங்கியது. அதன் மூலம் அவர் ஒரு இறை தூதராக ஆக்கப்படுகிறார்.
அவர் ஒரு இறை தூதராக கடவுள் புறத்திலிருந்து தெரிவு செய்யப்படுகிறார். அதிலிருந்து சுமார் 23 வருடங்கள் அவர் இந்த தூய்மையான கொள்கையை, இஸ்லாத்தை மக்களுக்கு போதிக்கின்றார்கள். அந்த 23 வருட வாழ்க்கையிலே 13 வருடங்கள் மக்காவிலே இந்த சத்திய பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்கள். ஓரிரை கொள்கையின்பால் மக்களை அழைக்கிறார்கள். அவர் அந்த சமூகத்தில் மிகவும் சிறப்புக்குரிய ஒரு மனிதராக காணப்பட்டார்கள். தூதுத்துவம் என்பது அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கு முன்னரே அவர்கள் அல் அமீன் உண்மையாளர், அஸ்-சாதிக், அல் அமீன் நம்பிக்கையாளர், அஸ்-சாதிக் உண்மையாளர் என்ற பெயர்களை கொண்டுதான் அவர்கள் அந்த சமூகத்தில் அழைக்கப்பட்டார்கள். அந்த அளவு ஒரு சிறப்புமிகு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் தங்களுடைய இந்த சத்திய பிரச்சாரத்தின் போது எடுத்து வைத்த ஒரு முக்கியமான வாதம்தான் ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கபலிஹி, நான் இதற்கு முன்னர் உங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்திருக்கிறேன், உங்களுக்கு மத்தியிலே வாழ்ந்த ஒரு மனிதன் என்ற ஒரு மிக முக்கியமான வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஏனெனில் அப்படியான ஒரு அப்பழுக்கற்ற பரிசுத்தமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்ததன் காரணத்தால் மக்களிடத்தில் ஆணித்தரமாக இதை சொன்னார்கள். தங்களுடைய தூதுத்துவ பிரச்சாரத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலே ஒரு முறை அனைவரையும், மக்காவில் இருக்கக்கூடிய அனைவரையும், அனைத்து கோத்திரத்தாரையும் அழைக்கிறார்கள். அபய குரல் கொண்டு அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், இந்த மலைக்கு பின்னால் இருந்த ஒரு படை உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா, ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கிறார்கள். அங்கிருந்த அனைவரும் ஒரே குரலிலே எப்படி பதில் சொன்னார்கள் என்றால், உங்களிடமிருந்து நாம் இதுவரை எந்த ஒரு பொய்யையும் செவிமடுக்கவில்லை, நீங்கள் சொன்னால் நாம் எப்படி நம்பாமல் இருக்க முடியும் என்று தான் கேட்டார்கள். அப்போது அவர்கள் மறுமை பற்றிய, அல்லாஹுவை பற்றிய விடயங்களை அந்த மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மக்கள் இவரை ஒரு உண்மையாளராகத்தான் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு மனிதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மக்காவுடைய 13 வருட காலம் இந்த சத்திய மார்க்கத்தை முன்வைத்த போது பலவிதமான இன்னல்கள், துன்பங்களை சந்தித்தார்கள். இந்த தூய கொள்கையை அவர் முன்வைத்ததன் பிறகு அந்த சமூகத்தால் இழிந்துரைக்கப்பட்டார்கள். பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்தார்கள். பலவிதமான இன்னல்களுக்கு ஆளானார்கள். ஆனால் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் இந்த சத்திய மார்க்கத்தை அந்த மக்களுக்கு போதித்து கொண்டே இருந்தார்கள். அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் பலவிதமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். இறுதியிலே மக்காவில் உள்ள இந்த மக்கள் இதை உரிய முறையில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற அந்த நிலை வந்தவுடன் அவர்கள் தாயிஃபை நோக்கி பயணம் செய்தார்கள். அந்த ஊரில் உள்ள பிரமுகர்களை சந்தி இந்த சத்திய மார்க்கத்தை முன்வைத்தார்கள். அப்போது அவர்களும் ஏற்றுக்கொள்ளாமல் இவரை பரிகசித்தார்கள். மக்களை வைத்து கற்களால் அடித்தார்கள். அப்படியான வேதனைகளை, துன்பங்களை தாயிஃபிலும் சந்திக்கிறார்கள். அதன் பிறகு 13 வருடங்கள் மக்காவுடைய இப்படி ஒரு நெருக்கடியான நிலை, ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியினர், ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையுடையவர்கள் தான் சத்திய மார்க்கத்தை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் என்றும் வரலாற்று சிறப்புமிகு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்கச் செய்வதற்காக, அல்லாஹுக்காக மேற்கொள்ளப்பட்ட பயணம். அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களும் இந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். மதீனாவுக்கு சென்றதன் பிறகு ஒரு அழகிய ஒரு சூழல் அமைகிறது. இஸ்லாம் என்ற இந்த தூய்மையான மார்க்கம் மேலோங்குகிறது. அங்கு இஸ்லாமிய ஒரு சாம்ராஜ்யம் அமைக்கப்படுகிறது. அதனுடைய ஆட்சியாளராக, தலைவராக அல்லாஹுடைய தூதர் இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் திகழ்கிறார்கள். அந்த தலைமைகள் மூலமாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் கடுகளவும் பெருமை கொள்ளவோ அல்லது அதன் மூலமாக சுய லாபங்களை அடைவதற்கோ ஒருபோதும் அவர்கள் விரும்பவில்லை. மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். மிக எளிமையான ஒரு வாழ்க்கை. அப்படியான ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு தலைவரை, ஒரு ஆட்சி தலைவரை, ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவரை, ஒரு ஆன்மீக தலைவரை உலக வரலாறை கண்டிருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு எளிமையான ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்கள் எதையும் இந்த உலக வாழ்க்கையிலே அனுபவிக்கவில்லை. அவர்கள் தூங்குவார்கள். தூங்கி எழுகின்ற போது அவர்களுடைய முதுகு பக்கமாக அந்த ஈச்ச ஓலைகளுடைய, பேரித்த ஓலைகளுடைய அந்த அடையாளங்கள் அவ்வாறே பதிந்திருக்கும். அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். பல மாதங்கள் அவர்களுடைய வீடுகளிலே அடுப்பெரியாது. தண்ணீரையும் பேரித்த பழத்தை மாத்திரம் உணவாக உட்கொண்டு வாழ்ந்தார்கள். பொது சொத்து, பொது திரைச்சேரி, ஜகாத்துடைய சதக்காவுடைய பொருட்கள் இவைகளை தனக்கும் தனது குடும்பம் என்று சொல்கின்ற இறுதி நாள் வரை வருகின்ற அனைவருக்கும், தனது குடும்பத்திலே வருகின்ற, தனது சந்ததியிலே வருகின்ற அனைவருக்கும் இதை தடை செய்தார்கள். இதை உண்ணக்கூடாது என்று தடுத்தார்கள். இப்படியாக ஒரு தூய்மையான அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு தலைவர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கிராமப்புறத்து அரபு மக்கள் வருவார்கள். வந்து அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே கேட்பார்கள், உங்களில் யார் முஹம்மது என்று கேட்பார்கள். அவர் தனக்கென்ற ஒரு தனியான ஒரு ஆசனத்தை ஒதுக்கி இருக்கவில்லை. ஆட்சித் தலைவர், ஆன்மீக தலைவர், சாதாரணமாக மக்களோடு மக்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள்.
தன்னை எந்த ஒரு வகையிலும் அவர்கள் வேறுபடுத்தி காட்ட விரும்பவில்லை என்பதை இவ்வாறான கேள்விகளின் மூலமாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. எனவே இவர் போதித்த மார்க்கம், இவர் மக்களுக்கு சொன்ன மார்க்கம் எவ்வளவு தூய்மையானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர், அவர் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தூதராக தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய வருகை என்பது அகிலத்துக்கு அருட்கொடை என்று குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. முழு மனித சமூகத்துக்கும் அவர் இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் தான் இறுதியான இறை தூதர். அவர்களுக்கு பிறகு ஒரு இறை தூதர் மறுபடியும் வரப்போவதில்லை. அவர்கள் எந்த அளவு தூய்மையான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கங்களும் அதை மிக தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அவர்கள் மரணிப்பதற்கு 5 நாட்கள் இருப்பதற்கு இருக்கும்போது சொல்கிறார்கள், என்னுடைய மண்ணறையை நீங்கள் ஒரு வணக்க ஸ்தலமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், விழாக்கள் கொண்டாடப்படுகின்ற இடமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று சொன்ன ஒரு தலைவர். நாம் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கிறோம். மரணிப்பதற்கு முன்னரே தங்களுக்கு சிலைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்குரிய திட்டங்களை வகுத்து விடுவார்கள். ஆனால் இந்த தலைவர் என்ன சொல்கிறார்? நான் மரணித்தாலும் மரணத்துக்கு பிறகும் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் எந்த ஒரு மரியாதையும் விரும்பவில்லை. தனக்கு எழுந்த மரியாதை செய்வதை கூட விரும்பாத ஒரு தலைவர். அது மாத்திரமல்லாமல் மரணத்துக்கு பிறகும் எந்த வகையிலும் நீங்கள் என்னை கண்ணியப்படுத்துகின்ற பேரிலே இந்த அநியாயத்தை செய்துவிடக்கூடாது என்று எச்சரித்தார்கள். எனவே இப்படியான ஒரு சிறந்த முன்மாதிரி மிக்க தலைவர். இந்த தலைவரை பற்றி அல் குர்ஆன் எப்படி புகழ்ந்துரைக்கிறது என்றால், அல்லாஹ் எப்படி சிலாகித்து சொல்கிறான் என்றால், வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நிச்சயமாக நீர் மகத்தான பண்புகளை உடையவராக நீர் இருக்கிறீர், மகத்தான பண்புகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறீர் என்று அல்லாஹ் சிலாகித்து புகழ்ந்துரைக்கிறான். மற்றும் ஒரு இடத்திலே அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், லகது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அல்லாஹுடைய தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, அவருடைய மொத்த வாழ்க்கையும் அழகிய முன்மாதிரி என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அவர்களைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதன் மூலம்தான் நாம் அல்லாஹுடைய அருளை, அன்பை பெற முடியும். ஒமா ஆதாக்கும் ஒரு ரசூல் ஃபஹுது, அந்த தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்து தந்தாரோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு, அவர் எதை விட்டு உங்களை தடுத்தாரோ அதிலிருந்து நீங்கள் முழுமையாக விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனின் மூலம் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறான். எனவே என் அருமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையிலே நாம் இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் முதல் கடமையாக திகழ்கின்ற அந்த இரண்டு ஷஹாதாக்கள், அதனுடைய இரண்டாவது பகுதி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும், அல்லாஹ்வுடைய ஒரு தூதராக, இறுதி தூதராக நாம் அவரை நம்புவதும், அவரை ஏற்றுக்கொள்வதும், அவரை பின்பற்றுவதும் மிக முக்கியமான அடிப்படையாக திகழ்கிறது. அந்த அப்பழுக்கற்ற தூய்மையான வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது அவரை போன்ற ஒரு தலைவர் இந்த உலக வரலாறை சந்திக்கவில்லை. அப்படியான ஒரு தலைவர், அவரை பின்பற்றுவதன் மூலம்தான் நாம் ஈருலகிலும் வெற்றி பெறலாம், ஈடேற்றம் பெறலாம். எனவே அந்த தூதரை நாம் பின்பற்றுவோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.